சுற்றுச்சூழல் மாசுபாட்டால் நிலம், நீர், காற்று தன் தன்மையை இழந்து விடுகிறது. அவற்றில் காற்றை பற்றி பார்ப்போம். உலக சுகாதார அமைப்பு உலக அளவில் நாலு புள்ளி இரண்டு மில்லியன் இறப்புகள் மோசமான காற்றின் தரத்தால் பக்கவாதம், இதய நோய், நுரையீரல் புற்றுநோய் மற்றும் நாள்பட்ட சுவாச நோய்கள் ஏற்படுகிறது என மதிப்பிடப்பட்டுள்ளது. காற்று மாசுபாடு என்பது ஒரு அமைதியான உயிர்கொல்லி. ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான இறப்புகளுக்கு காரணம். தொழில்மயமாக்கல், நகரமயமாக்கல் தொடர்ந்து அதிகரித்து வருவதேயாகும். காற்று மாசுபாடு அதிகரித்து சுவாச நோய்களை மட்டும் ஏற்படுத்துவதில்லை, பிற நோய்களையும் ஏற்படுத்துகிறது. வருடா வருடம் இந்தியாவிற்கு இரண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. இது இந்தியாவின் உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் ஒன்று புள்ளி மூணு ஆறு சதவீதம் ஆகும். காற்று மாசுபாடு என்றால் என்ன? தீங்கு விளைவிக்கும் வாயுக்கள் மற்றும் ரசாயனங்கள் காற்றில் கலக்கும்போது காற்று மாசுபாடு உண்டாகிறது. தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்களிலிருந்து வரும் உமிழ்வு அதிக அளவு கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரோ கார்பன், ரசாயனம் மற்றும் பிற சேர்மங்கள் காற்றில் வெளியிடுவதால் காற்று மாசுபாடு, அதாவது Air pollution உண்டாகிறது. காற்றின் மாசுபாட்டிற்கு காரணங்கள்: பெட்ரோலை பயன்படுத்தி இயக்கும் வாகனங்கள், மக்கள் பெருக்கம், அணுகுண்டு தாக்குதல், தொழிற்சாலைகள், மின்நிலையங்கள், எண்ணெய் தொழிற்சாலைகள், மரங்கள் அழிப்பும் காட்டுத்தீ பரவுதலும், அமிலம் மற்றும் வேதிப்பொருள் பயன்பாடு, எரிமலை வெடிப்பு, சுரங்கங்கள், கல்குவாரிகள், கதிரியக்கம், விவசாயத்தில் எரிக்கப்படும் தாவரங்கள், துகள் மற்றும் தூசிகள் போன்றவற்றால் காற்று மாசுபாடு அடைகிறது. காற்று மாசுபாட்டால் ஆரோக்கிய குறைவுகள். காற்று மாசுபாடு மக்களின் ஆரோக்கியத்தில் பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இது மனிதர்களுக்கு தோல் நோய்கள் மற்றும் சுவாச கோளாறுகளுக்கு முதன்மை காரணமாகிறது. மேலும் இதய நோயையும் ஏற்படுத்துகிறது. காற்று மாசுபாடு ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் பல நோய்களை ஏற்படுத்துகிறது. மேலும் நுரையீரல் செயல்பாட்டிலும் சுவாச மண்ட செல்களையும் பாதிக்கிறது.
காற்று மாசுபாட்டால் கார்டியோவாஸ்குலர் நோய், புற்றுநோய், நரம்பியல் கோளாறுகள், இரைப்பை குடல் கோளாறுகள், சிறுநீரக கோளாறுகள், கல்லீரல் நோய்கள், தோல் நோய்கள் உண்டாகிறது. காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கான வழிகள். காற்றில் உள்ள மாசுக்களை குறைப்பது மனித ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் நல்லது. மோசமான காற்றின் தரம் மனித ஆரோக்கியத்தில், குறிப்பாக சுவாசம் மற்றும் இருதய அமைப்புகளில் தீங்கு விளைவிக்கும். காற்று மாசுபாடு மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகள், பறவைகள், தாவரங்களையும் பாதிக்கின்றன. தொழிற்சாலைகள் மாசுபடுத்தும் பொருட்களை உறிஞ்சி வடிகட்டி நீர்த்துப்போக செய்தல் அல்லது சிதறடிப்பதின் மூலம் அவற்றை அகற்ற மாசு கட்டுப்பாடு சாதனங்களை பயன்படுத்தலாம். புகையின் தாக்கம் குறைவாக இருக்கும் சமயங்களில் அபாயத்தை குறைக்கும் எரிப்புகளை நடத்துவதின் மூலம் விவசாயிகள் காற்று மாசுபாட்டை குறைக்கலாம். மக்கள் வாகனங்களின் தேவையை குறைத்து கொள்ளலாம். காற்று மாசுபாட்டை உருவாக்கும் வாகனங்களை தவிர்க்கலாம். ரசாயனங்கள், பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கலாம். கதிரியக்கத்தை ஏற்படுத்தும் எலக்ட்ரானிக் பொருட்கள் பயன்பாட்டை குறைக்கலாம். நாடுகள் அணு ஆயுதங்களை பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை பயன்படுத்த வேண்டும். சூரிய சக்தியை பயன்படுத்த வேண்டும். மின் தேவைப்படும் பொழுது பயன்படுத்தி தேவையில்லாத பொழுது தவிர்க்க வேண்டும். தாவரங்களை வளர்க்க வேண்டும். குப்பைகளை மறுசுழற்சி செய்ய வேண்டும். மனிதர்கள் நினைத்தால் மட்டுமே காற்று மாசுபாட்டை தவிர்க்க முடியும். அடுத்த தலைமுறைக்கு நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். காற்று மாசுபாடு என்பது ரசாயனங்கள், தீங்கு விளைவிக்கும் வாயுக்கள் மற்றும் ஆபத்தான கூறுகள் ஆகியவற்றின் காரணமாக காற்று மாசுபாட்டை குறிக்கிறது. Carbon monoxide, carbon dioxide, nitrogen dioxide, sulphur dioxide, ammonia, methane போன்றவை இதில் அடங்கும். சுற்றுச்சூழலில் காற்று மாசுபாட்டின் விளைவுகள் ஓசோன் படலத்தின் குறைவு, புவி வெப்பமயமாகுதல், சிஎப்சிகளின் அதிகரிப்பு, தோல் பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இதய பிரச்சனை மற்றும் பல்வேறு ஆரோக்கிய குறைபாடுகள், பொருளாதார பிரச்சனைகளை உண்டாக்குகின்றன.
எனவே ஒவ்வொரு தனி மனிதனின் செயல்பாடுகளும் கம்யூனிட்டி நடவடிக்கைகளும் தொழிற்சாலைகளின் நடவடிக்கைகளும் அரசு நடவடிக்கைகளும் நுட்ப நடவடிக்கைகளின் மூலம் காற்று மாசுபாட்டை தவிர்த்து ஆரோக்கியமான சூழலை ஏற்படுத்தலாம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் உறவுகளுக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தங்களின் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.